நீங்கள் கேட்கவிருப்பது Sivappu Tajmahal. எழுதியவர் Rajeshkumar. ஒலி வடிவில் வழங்குபவர் Ashwin Krishna. அத்தியாயம் ஒன்று. பெளர்ணமி வெளிச்சத்தில் தாஜ்மஹால் நனைந்து கொண்டிருக்க யமுனா நதிக்கரையோரத்தில் மெல்ல நடை போட்டுக் கொண்டிருந்தார்கள் நிக்கிலும் நித்யாவும். அவர்கள் எப்படி இருப்பார்கள் என்பதை ஓவியத்தை பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். நித்யா, என்னடா? நித்யாவின் உடம்பில் காதல் ஹார்மோன்கள் அதிகமாக சுரந்து ஓவராக கலாட்டா செய்ய ஆரம்பித்ததால் இப்படித்தான் அவள் டாப் போட்டு பேசுவாள். உனக்கு தான் ஹைக்கூ கவிதை எழுத வருமே. இப்ப பௌர்ணமி நிலா வெளிச்சத்தில் நனைஞ்சின்றிருக்கிற இந்த தாஜ்மஹாலை பத்தி ஒரு ஹைக்கூ சொல்லேன். சொன்னா பரிசு உண்டா? உண்டு. என்ன பரிசு? முதல்ல ஹைக்கூ. நோ நோ, ஃபைனான்ஸ் கம்பெனிக்கார மாதிரி நீ ஏமாத்திடுவ. முதல்ல பரிசு என்னன்னு சொல்லு. க்ளூ தரட்டுமா? சரி, பரிசு பொருளோட கடைசி எழுத்து ம். அடே காமாந்தகா, முத்தத்தை கொடுத்து ஏமாத்திடலான்னு பாக்குறியா? ஐயோ, முத்தம் இல்ல. பின்ன மோதிரம், வைர மோதிரம். இதோ பார். தன் இடது கை மோதிர விரலை நித்யாவுக்கு காட்டினான் நிகில். நிலா வெளிச்சத்தில் குட்டி சூரியனாய் ஜொலித்தது அது. கீர்த்திலால் காளிதாசில் வாங்கியது. ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய். நான் சொல்ற ஹைக்கூ நல்லா இருந்தா இந்த மோதிரத்தை எனக்கு போட்டுடுவியா? கண்டிப்பா. மவனே, ஏமாத்தக்கூடாது. சேச்சே, கவிதையை கேட்டுக்கோ, சொல்லு. நித்யா நின்று தாஜ்மஹாலையும் நடுவானில் வெள்ளித்தட்டாய் தெரிந்த நிலாவையும் பார்த்தாள். பத்து வினாடி கண்மூடி திறந்தாள். சொன்னாள், காதல் கடவுளுக்கு நிலவின் நேர்த்திக்கடன், பன்னிரண்டு மணி நேர பாலாபிஷேகம். நிகில் நித்யாவையே பிரமிப்பாய் பார்த்தான். அவனுடைய நிலைத்த கண்களுக்கு முன்னால் தன் வலது கை விரல்களை ஆட்டிக்கொண்டே நித்யா கேட்டாள், எப்படி ஹைக்கூ? வாவ், வைர மோதிரம் எங்க விரலை நீட்டு? நித்யாவின் இடது கை மோதிர விரல் நீண்டது. நிக்கில் தன் விரலில் இருந்த மோதிரத்தை கழற்றி அவள் விரலில் போட்டான். தாஜ்மஹாலுக்கு நன்றி சொல்லணும். நித்யா தன் விரலில் இருந்த மோதிரத்தை பார்த்துவிட்டு தாஜ்மஹாலை பார்த்தாள். லேசாய் முகம் மாறினாள். குரல் மெதுவாய் நடுங்கியது. நிக்கில், என்ன நித்யா? தாஜ்மஹாலை பாரு. பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். ஏன் நித்யா திடீர்னு நர்வஸ் ஆயிட்ட? நிக்கில், தாஜ்மஹாலோட உச்சி பகுதியை பாரு. சிவப்பா ஸ்டிக்கர் போட்டு மாதிரி ஒரு புள்ளி தெரியுதா?
தெரியலையே. எனக்கு தெரியுது. அந்த புள்ளி கொஞ்சம் கொஞ்சமா பெருசாகுது. நிக்கில் திடுக்கிட்டான். நித்யா, நீ என்ன சொல்ற? என்னோட கண்ணுக்கு எந்த சிவப்பு புள்ளியும் தெரியலையே. இப்ப பாரு நிக்கில், அந்த சிகப்பு தாஜ்மஹாலோட இடது பக்கமும் வலது பக்கமும் வேகமா பரவுது. Nithya, what is wrong with you? Taj Mahal அப்படியே தான் இருக்கு, சிவப்பா மாறல. நோ நிக்கில், தாஜ்மஹாலின் பாதி பகுதி இப்போ சிவப்பாயிடுச்சு, ஏதோ ரத்தத்தால குளிச்ச மாதிரி. நித்யாவையே பயமாய் பார்த்தான் நிக்கில். அவள் தாஜ்மஹாலையே வெறிக்க பார்த்தாள். அது வேகமாய் சிவப்பாக மாறிக்கொண்டு வர நித்யாவுக்கு சட்டென்று விழிப்பு தட்டியது. உடம்பு முழுக்க வெள்ளமாய் வியர்த்து போயிருக்க இதயம் தாறுமாறாய் துடித்துக் கொண்டிருந்தது. எழுந்து உட்கார்ந்தாள். கட்டில் சத்தம் போட்டது. சுவர் கடிகாரத்தில் மணி பதினொன்னே முக்கால். பக்கத்து கட்டிலில் படுத்திருந்த நித்யாவின் அக்கா அமிர்தா சத்தம் கேட்டு திரும்பினாள். என்ன நித்யா? ஒண்ணுமில்லக்கா, ஏதோ பூச்சி மேல ஊர்ந்து போன மாதிரி இருந்தது. லைட்டா போடட்டுமா? வேண்டாம், அது போயிடுச்சு. நித்யா கட்டிலுக்கு மறுபடியும் சாய்ந்தாள். மனசு பலமாய் யோசித்தது. கடந்த இரண்டு வார காலத்தில் இந்த சிகப்பு தாஜ்மஹால் கனவு எனக்கு வருவது நான்காவது தடவை. எனக்கு ஏன் இந்த கனவு வர வேண்டும்? அதற்கு பிறகு நித்யா தூங்கவில்லை. மறுநாள் காலை பதினோரு மணி. சைக்காட்ரிஸ்ட் சந்திரமௌலிக்கு முன்பாய் உட்கார்ந்திருந்தாள் நித்யா. ஏசி அறையிலும் புருவங்களுக்கு மேல் வியர்த்திருந்தாள். சந்திரமௌலி ஒரு வெள்ளைத்தாளையும் பேனாவையும் எடுத்து வைத்துக்கொண்டு பேச்சை ஆரம்பித்தார். கடந்த ரெண்டு வார காலத்துல அந்த சிகப்பு தாஜ்மஹால் கனவு நாலாவது தடவையா வந்திருக்கு இல்லையா? ஆமா டாக்டர். ஒரே மாதிரியான கனவு? ஆமா. கொஞ்சம் கூட மாறுதல் இல்ல. இல்ல. அந்த பாலாபிஷேக ஹைக்கூ கவிதையில் கூட மாற்றம் இல்ல?
Sample complete. Ready to continue?